வணக்கம், மதுரையிலிருந்து அமுதா நடராஜன். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாண்டி, அஞ்சிலே ஒன்று ஆறு ஆக ஆறிற்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கையை கண்டு அயலாலூரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான். இது வந்து ஆஞ்சநேயருக்காக பாடுற பாடல். இதுல என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னா, பஞ்சபூதங்கள் இந்த பாட்டுல அடங்கியிருக்கு. வாயு, கடல் அதாவது நீர், ஆகாய மார்க்கமா போனது, சீதா தேவி பெற்ற பூமாதேவி, அப்புறம் நெருப்பு வைக்கிறார். இந்த ஐந்தும் இந்த பாடல்ல வருது. இந்த பாடல் பாடி பாடி பழகுனவங்களுக்கு நிச்சயமா இந்த நிகழ்வு நடந்த இடத்துக்கு போகணும்னு ஆசை வரும். இந்த ராமாயண தொடர் நிகழ்ந்த இடம் வந்து இலங்கையில மத்திய மாகாணமா இருக்கிற நுவரெலியா அப்படின்ற மலை பிரதேசம் ஆகும். இந்த மலை பிரதேசம் எப்படி இருக்கும்னா, நல்ல கொடைக்கானலை விட நல்லா இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அடி மேல இருக்குது பூமி மட்டத்துல இருந்து. ஸோ ரொம்ப குளிரான பிரதேசம், மழை அழகா இருக்கும், அருவிகள் இருக்கும். இதுல என்ன முக்கியம்னா, சீத்தையை ராவணன் கொண்டு வந்ததுல இருந்து போரிட்டு திருப்பி சீத்தையை கூட்டிட்டு போற வரைக்கும் நடந்த ராமாயண தொடர் முழுவதும் இந்த ஏரியால தான் நடந்தது. இங்க வடநாட்டுக்காரவங்க நிறைய பேர் வந்திருப்பாங்க. முதல்ல நம்ம அந்த நுவரெலியால நுழைஞ்சது பாக்குறது வந்து அவங்க நம்ம கூட வர கைட் சொல்லுவாங்க, இந்த இடத்துல தான் அனுமன் இளைப்பாறிய இடம் அப்படின்னுவாங்க. கரெக்டா அங்க நின்று பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு முகம், அந்த ஒரு ஆஞ்சநேயரோட முகம், அவரோட வயிறு, அவர் படுத்திருந்த மாதிரி மழை அப்படியே இருக்கும். அவரை பார்க்குறப்ப நமக்கு ஒரு வைப்ரேஷன் வரும். அந்த இடம் வந்து குளிர்ந்து மனசுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். திரும்பி பார்த்தீங்கன்னா பயங்கர உயரமான ஆஞ்சநேயர் சிலை இருக்கும். அந்த இடத்துல வச்சு இந்த அஞ்சிலே ஒன்று பெற்றான், ஐந்திலே ஒன்றை தாண்டி, ஐந்திலே ஒன்று ஆக ஆறிற்காக ஏகி, ஐந்திலே ஒன்று பெற்ற அணங்கியை கண்டு அயலாளூரில் ஐந்திலே ஒன்று வைத்தான் அவன் நன்மை அளித்து காப்பான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்துக்கு பொருத்தமான பாடல் இது. இங்க இருந்து அடுத்து என்ன பண்ண போகும்போதே ராமர் ஏரின்னு ஒண்ணு வரும். அந்த இடம் பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும் மலை ஏறி போறதுக்கு. ராமர் அங்க இருந்ததா சொல்றாங்க. இந்த மலையோட விசேஷம் என்னன்னா, ராவணன் அந்த மலையில பாதாள அரண்மனைகள் நிறைய குகைகள் அரண்மனைகள்லாம் வச்சிருந்தாராம். அதுல ஒரு அறையில தான் சீதா தேவியை அடைச்சு வச்சிருந்தாராம். Sita Devi பல நாட்களாக அந்த குகைகள்ல அந்த அரண்மனையில அடைஞ்சிருந்ததுனால அவங்க மேல வெயிலே படலையாம். வெயிலே படாததுனால அவங்களுக்கு தோல் நோய் வந்துருச்சாம். அப்ப ராவணனுக்கு பத்து தலைகள்னு சொல்றாங்க. பத்து தலைகள்னு சொல்றது நம்ம நினைக்கிற மாதிரி பத்து தலைகள் கிடையாது. ஒவ்வொரு தலையும் ஒவ்வொரு திறமை வாய்ந்தது. ஒரு ஒரு குணம் வந்து போர் திறன் கொண்டவர், ஒண்ணு வந்து மருத்துவ குணம் கொண்டவர், மருத்துவரா இருப்பாரு. ஒருத்தர் வந்து அரசாள்ற குணம், ஒருத்தர் வந்து கலைகள், ஆய கலைகள் அறுபத்தி நான்குன்னு சொல்லலாம். வீணை வாசிக்கிறதுல ராவணன் யாருமே ஜெயிக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு குவாலிட்டி இருக்கிறதுனால அவர் வந்து பத்து இதுல சிறந்தவர் அப்படிங்கிறதுனால பத்து தலைகள் அப்படின்னு சொல்றாங்க.
அதுல இந்த மருத்துவரா இருக்கிற ராவணன் இவங்களோட ஸ்கின் ப்ராப்ளத்தை பாக்குறாரு. இது வந்து சூரியன் அவங்க மேல படாததுனாலதான் இந்த பிரச்சனை வந்திருக்குன்னு சொல்லிட்டு தினமும் ரெண்டு மணி நேரம் மட்டும் சீதைக்கு அனுமதி தராரு. என்னன்னா, அடைச்சு வச்சிருக்க குகையில இருந்து ஒரு டனல் போட்டிருக்காங்க. போட்டு வெயில் வர ஒரு இடத்துல அங்க மட்டும்தான் அனுமதி சீதைக்கு. அந்த இடத்துல ஒரு பாறை, பெரிய பாறை இருக்கு. அந்த பாறை மேல ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து அவங்க சூரியனோட ஒளியை வாங்கணுமா. வாங்கிட்டு திருப்பி அந்த டனல் வழியாவே அந்த குகைக்கு போயிடணுமா. அவங்க அடைத்து வைக்கப்பட்ட அந்த அரண்மனைக்குள்ள போயிடணுமா. அப்படி தினமும் போயிட்டு போயிட்டு வர்றாங்க. இது இந்த மாதிரி போயிட்டு வர்றதுனாலதான் ஆஞ்சநேயரால சீதா தேவியை பார்க்க முடிஞ்சிச்சான். ஒருவேளை குகையில அடைப்பட்டே இருந்திருந்தா நம்ம அனுமனால சீதையை பார்த்திருக்கவே முடியாதாம். ஒரு நாள் அப்படி சூரிய ஒளியில தன்னுடைய உடலை காட்டுறதுக்காக வந்து Sita Devi அமர்ந்திருக்கும் போதும் தான் Hanuman அவங்கள பார்த்துடுறாரு. இது வந்து ராமனுடைய மனைவி Sita Devi மாதிரில இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு உடனே ஓடி போய் சீதாதேவிட்ட நான் ராமனின் தூதுவன் சொல்லி அந்த கணையாலேயே காட்டுறாங்க. அந்த இடம் சீத்தை அம்மா கோயில் அப்படின்னு சொல்றாங்க. Hanuman பறந்து வந்து டொப்புன்னு குதிச்சாராம். குதிச்சதுனால அவர் கால் விழுந்த பள்ளம் அங்க இருக்குது. அப்படியே பாதம், Hanuman பாதம்னு இருக்காங்க. விளக்கு வச்சு எல்லாம் கும்பிடுறாங்க. அங்க சீதையை பார்த்து உரையாடி கணையாளியே கொடுக்குறாரு. அங்க ஒரு அழகான கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு போனீங்கனாலே அவ்வளோ ஒரு அமைதி. அங்க தண்ணி ஓடுது, நீங்க நம்பவே மாட்டீங்க. செயற்கையால இசையால கூட கொண்டு வர முடியாது. அவ்வளவு அழகான தண்ணி சத்தத்தோட குளிர்ந்த தண்ணி, சுத்தி அசோக மரங்கள். அதனாலதான் ஃபுல்லா அசோக மரங்கள் நிறைந்திருந்ததுனால அதுக்கு அசோக வனம்னு பேராம். சோ அசோக வனத்துல சீதையை வந்து ராமர் சந்தித்த இடத்துல அருமையான ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. நிச்சயமா ராமர் பக்தர்கள், சீதை பக்தர்கள் தங்களுடைய வாழ்நாள்ல ஒரு தடவையாவது அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். அதுவும் தமிழ்நாட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கிறதுனால இலங்கை, இங்க நிச்சயமா போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி போனீங்கன்னா ஒரு இடத்த காட்டுறாங்க. அந்த இடம் வந்து ராவணனும் ராமனும் சண்டை போட்ட போர்க்களம் பண்ண இடமா. அந்த இடத்துல பார்த்தா புல்லு பூண்டு கூட வெளியில. ஆனா அந்த மலை ஃபுல்லா எப்படி இருக்குன்னா மரங்களா செழுமையா இருக்கு. ஆனா இந்த போர் நடந்த இடத்த காட்டுறாங்க. ஒரு மரம் செடி கொடி ஒரு புல்லு பூண்டு கூட முளைக்கல. ஏன்னா அங்க ஆயுதங்கள், தீ பந்தங்கள் இதெல்லாம் வச்சு போர் நடந்ததுனால அது விளைநிலமா இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து கதையா என்னெல்லாம் தெரியாது, ஆனா இருக்குது அந்த இடங்கள். அப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி போனோம்னா சீதை வந்து போர் முடிஞ்ச உடனே ராமன் வெற்றி பெற்றுட்டு சீதையை அழைச்சிட்டு வர சொல்றாங்க. சீதை வந்து பட்டு சேலையெல்லாம் கட்டி நகையெல்லாம் போட்டு அழகா ஒரு மகாராணி, ஏன்னா கணவனை பார்க்க போறாங்கல்ல, அழகா மகாராணியா வந்து நிக்கிறாங்க. நிற்கும் போதுதான் ஒரு போர் வீரன் இவங்களுடைய கற்பை பத்தி தவறா பேசிடுறான். இவ்வளவு நாள் இங்க இருந்தவங்க புனிதமா இருப்பாங்களான்னு. அதனால அவங்கள தீயில இறங்கி வர சொல்றாங்க. தீயில இறங்கி வர்றதுக்கு முன்னாடி சீத்தை வந்து அங்க ஓடுற ஒரு நதியில போய் குளிச்சுட்டு அப்படியே வருவாங்களாம். சோ அந்த நதியும் அங்கத்தான் இருக்குது. அவங்க வந்து குளிச்சுட்டு ஈரத்துணியோட வந்து தீயில இறங்கின இடத்த நல்லா ஒரு காம்பவுண்டு மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. அது என்ன சொல்றாங்கன்னா, அவங்க நகைகளோட தீயில இறங்கிட்டு வெளியே வந்தாங்களாம். இன்னும் அவங்க போட்டிருந்த நகைகள்லாம் அதுக்குள்ளதான் இருக்குன்ற மாதிரியும் அதை நாகங்கள் பாதுகாத்துக்கிட்டு இருக்க மாதிரியும் சொல்றாங்க. அங்க கொள்ளையடிக்கிறதுக்கெல்லாம் நிறைய பேர் முயற்சி பண்ணி இந்த நாகங்களை பார்த்து பயந்து ஓடிட்டதா கதை சொல்றாங்க. இது எவ்வளவு உண்மைகள் என்னன்னு தெரியல. ஆனால் நுவரேலியால நம்ம கார் பயணம் தொடங்குனதுல இருந்து ஒவ்வொரு கோயிலா போய் கும்பிட்டுட்டு திரும்பி வர வரைக்கும் நம்ம ராமாயண புத்தகம் படிச்ச ஒரு ஃபீலிங்ஸு, சீத்தையை பார்த்த மாதிரி. சீதை எரியிற இடத்துக்கு போகும்போது அந்த கோயில் அந்த இதெல்லாம் சூலாயுதம் வேல் எல்லாம் வச்சிருக்காங்க, திறந்து நமக்கு பூஜை பண்றாங்க. அந்த சீதை எரிஞ்ச இடத்துல அந்த கோயிலுக்குள்ள போகும்போது நம்ம மனசே அழுகுது, ஐயோ சீதை இங்கதான் எரிச்சாங்களா, அந்த இடமே ஒரு வேதனையான அழுகையான கூக்குரலிடுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி போர்க்களம் இடந்த இடம் அப்படியே இருக்குது. போர்க்களம் நடந்ததுக்குரிய அந்த நமக்கு ஒரு ஃபீலிங்ஸ் வரும்ல, நெகட்டிவ் வைப்ரேஷன், அது அங்க வருது. அதே மாதிரி Hanuman வந்து சீதைக்கு கணையாளி கொடுத்த இடத்த பார்க்கும்போது நமக்கே ஒரு சந்தோஷம், ஒரு புத்துணர்ச்சி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். நான் வாழ்நாள்ல சந்தர்ப்பம் கிடைச்சிச்சுன்னா நிச்சயமா இலங்கைக்கு பயணம் செய்யுங்கள். அதுவும் இலங்கைக்கு இந்த ராமாயண தொடரை பார்ப்பதற்காக போங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அங்க போய் ஒவ்வொரு கோயிலா போய் பார்த்து நல்லபடியா சாமி கும்பிட்டுட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.